இந்த பொண்ணு வீட்டு வெளியில சடனா ஒரு கொலைகாரனை பாக்குறான். அவனை பார்த்த உடனே அவ அம்மாவை எழுப்ப ட்ரை பண்றான். ஆனா அவங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைனால நல்லா தூங்கின்னு இருக்காங்க. உடனே இந்த பொண்ணு வேகமா போய் டோரை லாக் பண்ண போறா. பார்த்தா அவன் அதுக்குள்ளேயே டோரை உடைச்சுன்னு வீட்டுக்குள்ள வந்துடுறான். இந்த பொண்ணுமே பயத்துல பக்கத்துல இருக்கிற கபோர்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறா. உள்ள வந்தவன் இவ அப்பாவால தான் என் குடும்பம் நாசமா போச்சுன்னு சொல்லி பழி வாங்குறதுக்காக அவ அம்மாவை சுட்டுறான். அதுல இந்த பொண்ணு பயத்துல கத்திடுறா. அந்த சத்தத்தை இவன் கேட்டுறான். அந்த சத்தத்தை வச்சு அந்த பொண்ணு ஒளிஞ்சிருக்கிற இடத்துக்கு வந்துடுறான். அவன் கண்ணில் படாம இருக்க இவளுமே கட்டில கடியில சத்தம் போடாம அமைதியா ஒளிஞ்சிருக்கா. அவனுமே இங்க யாருமே இல்லைன்னு நினைச்சுன்னு கிளம்பிடுறான். அப்பன்னு பார்த்து இவ போனுக்கு யாரோ கால் பண்றாங்க. அந்த சவுண்டை வச்சு இவ இருக்கிற இடத்த அவன் கண்டுபிடிச்சிடுறான். ஆனா அவன் இவளை சுடத்துக்கு முன்னாடி இவன் அவன் அப்பா துப்பாக்கி எடுத்து அவனை சுட்டுறான். சுட்ட உடனே அவனை வீட்டு வெளியே இழுத்துன்னு போயின்னு இருக்கா. அப்ப பார்த்தா அவனுக்கு ஒண்ணு ஆகாம கண் முழிச்சிடுறான். அதை பார்த்த உடனே அந்த பொண்ணு பயத்துல பக்கத்துல இருக்கிற காட்டுக்குள்ள ஓட ட்ரை பண்றான். ஆனா இவ போற வழியில ஐஸ் கட்டி உடைஞ்சி தண்ணிக்குள்ள விழுந்துடுறான். இப்ப இவளை சுடத்துக்குனே பின்னாடி வந்தவன் அவன் முகத்தை பார்த்துட்டு சுட மனசு இல்லாம ஐஸ் கட்டி உடைச்சி இந்த பொண்ணோட உயிரை காப்பாத்திடுறான்.